நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் உலக வெண்கோல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது பார்வையற்றோர்களுக்கான தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் இந்த தினத்தை எப்படி நாங்கள் அனுசரித்தோம், எப்படியெல்லாம் இதை கொண்டாடினோம் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு பிரிவினராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான பிரிவினருக்கும் ஒரு தினம் என்பது வருகிறது. அந்த தினத்தை ஒட்டி சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்துவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 25 உயரம் தரையற்ற தினமாக கொண்டாடப்படுகிறது. இதுபோல் ஒவ்வொரு வகையான பிரிவினருக்கும் ஒவ்வொரு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி உலக பார்வையற்றோர் தினம், அதாவது உலக வெண்கோல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது என்ன வெண்கோல் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் கேள்வி எழும். வெண்கோல் என்பது பார்வை மாற்றுத்திறனாளிகள் உங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரண்டு கண்ணும் தெரியாதவங்க கையில் குச்சி வச்சு நடந்துட்டு போவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வெண்கோல்ங்கிறது. அதாவது அந்த வெண்கோல் கண்டுபிடிக்கப்பட்ட தினம்தான் உலக வெண்கோல் தினமாகவும் பார்வையற்றோர் தினமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வெண்கோல் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் பார்வை மாற்றுத்திறனாளிகள் வீட்டை விட்டு வெளியே வராமல் தங்களுடைய வேலைகளை தாங்களே செய்ய முடியாமல் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகி வந்தார்கள். ஒரு கட்டையோ ஒரு குச்சியோ வச்சுக்கிட்டு நேரடி போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அவையெல்லாம் வெயிட்டாக இருந்தது, ஒரு பைக்குள்ளே வைக்க முடியல, கைக்கு அடக்கமாக இருக்க முடியல, எங்கேயும் கொண்டு போக முடியல. அப்படிங்கிற சூழ்நிலையில் இதனுடைய தேவையை உணர்ந்து இந்த வெண்கோலானது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தற்போது மடக்கி உள்ளே வைத்துக்கொள்ள, பைக்குள்ளேயும் வைத்துக்கலாம், எடுத்து விரித்து நடந்துக்கலாம். அப்படி நடக்கிற போது அதில் தொட்டு தொட்டு நம்ம இடது பக்கம் போகிறோமா வலது பக்கம் போகிறோமா, பள்ளம் இருக்கா மேடு இருக்கான்னு பார்த்து நடப்பதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்த வெண்கோல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் பார்வை மாற்றுத்திறனாளிகள் வெளி உலகத்தோடு பல்வேறு தொடர்புகளுக்கு வெளிவர வாய்ப்பாக இருந்தது என்கின்ற அடிப்படையிலே இந்த உலக வெண்கோல் தினத்தை கடைபிடிக்கின்ற வகையில் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் முதல் முறையாக தமிழ்நாடு முழுவதும் அன்றைய தினத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒன்று கூடி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு 120 பார்வை மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தினோம்.
போராட்டம் போராட்டம் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் போராட்டம் போராட்டம். தினமாம் தினமாம் பார்வையற்ற அறிவித்திடு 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 அறிவித்திடு. பார்வை மாற்றுத்திறனாளிகளை, பார்வை மாற்றுத்திறனாளிகளை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம்.
அந்த போராட்டத்தின் முடிவில் மாவட்ட ஆட்சியர் இல்லாத சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் நாம் மனு ஒன்றை அளித்தோம். அந்த மனுவில் பல்வேறு விஷயங்களை நாம் குறிப்பிட்டதோடு மட்டுமல்ல, மனுவில் சொல்லாத பல விஷயங்களையும் நாம் அந்த கூட்டத்தில் நாம் பேசி வந்திருக்கிறோம். குறிப்பாக மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகம், அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பார்வையற்றோர் வந்து செல்வதற்கு வசதியாக அவர்களுக்கென தனியாக பிரத்யேகமாக வழிகள் ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, டைல்ஸ் வந்து எல்லாமே வலுவலுன்னு இருக்கும். பார்வையற்றவர்களுக்கு மட்டும் தனியாக ஒரு டைல்ஸ் சொரசொரப்பாக அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி அமைக்கப்பட்டிருக்கும் போது இவர்கள் அந்த குச்சியை தட்டி தட்டி நடக்கிற போது என்னாகும்னா, வலுவலுன்னு இருந்துச்சுன்னா அது அவர்களுக்கான பாதை இல்லை. தட்டும்போது அது ஒரு வித்தியாசமான ஒரு சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா இதுதான் தங்களுக்கான பாதை என்று சொல்லி அவர்கள் அணிவகுப்பார்கள். பல தலைமைச் செயலகமாக இருக்கட்டும் அல்லது மாநில மாற்றுத்திறனாளி அலுவலகமாக இருக்கட்டும், இப்பொழுது கட்டக்கூடிய பல்வேறு அலுவலகங்களும் அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலும் அதேபோல் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இதுபோன்று பார்வை மாற்றுத்திறனாளிகள் யாருடைய தயவும் இல்லாமல் வந்து செல்வதற்கான வழியை ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என்றால் ஒரு 100க்கும் மேற்பட்ட அலுவலகங்கள் அந்த அலுவலகத்திலேயே செயல்படும். அப்படி செயல்படுகிற போது அந்த அலுவலகங்களிலே நமக்கு தேவையான அலுவலகத்திற்கு நாம் எப்படி செயல்படுறது? மாவட்ட ஆட்சியர் மட்டும் அந்த அலுவலகத்தில் இருக்க மாட்டார். அதை தாண்டி பல்வேறு விதமான அலுவலகங்கள் அங்கே செயல்படும். அப்படி செயல்படுகின்ற அலுவலகங்கள் எந்த தளத்தில் இயங்குகிறது, எத்தனையாவது எண் கொண்ட அறையில் இயங்குகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பிரெயில் எழுத்துக்களில் ஒரு வழிகாட்டி பலகை என்பது வைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாம் முன்வைத்திருக்கிறோம். இதே போன்று மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலும் பிரெயில் எழுத்துக்களை வைத்து அந்த அறைகள் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் எந்தெந்த அறைகளில் என்னென்ன செயல்படுகிறது என்பதை விளக்க வேண்டும் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். உடனடியாக அதற்கு அவர் இசைவு தெரிவித்து அதை செய்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதே போல் இன்னொரு முக்கியமான கோரிக்கை என்ன சொல்லியிருக்கோம்னா, தமிழக அரசு என்ன சொல்லுது, யாருடைய தயவும் இல்லாமல் சுயமாக செயல்பட முடியாமல் இருக்கிறவர்கள் எல்லாம் கடுமுனமுற்றோர் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி கடுமுனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலமாக 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கி வருகிறது. ஆனால் 100% பார்வையுடைய மாற்றுத்திறனாளிகள் கூட அவர்களால் எந்த விதமான வேலையும் தன்னிச்சையாக செய்ய முடியாத போது, யாருடைய தெய்வம் இல்லாமல் வெளி உலகிற்கோ எந்த ஒரு பணியிடங்களுக்கோ செல்ல முடியாத போது, அவர்களை கடும் ஊனமுற்றோராக கருதுவதற்கு பதிலாக சாதாரண ஊனமுற்றோராக கருதி வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபாய் உதவித்தொகை வருவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக அவர்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும். இவர்களை கடும் ஊனமுற்றோர் பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்கிற பிரதான கோரிக்கையும் நாம் முன்வைத்திருக்கிறோம். அதே போல மொத்த அரசு பணியிடங்களில் ஏற்கனவே தமிழக அரசு 4% இடஒதுக்கீடு அறிவித்திருக்கிறது. அந்த 4% 1% கால்கை ஊனமுற்றவர்களுக்கும், 1% காதுகளாத வாய் பேச முடியாதவர்களுக்கும், 1% பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும், மற்ற இதர அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் 1% என்கிற அடிப்படையிலே வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. ஆனால் பார்வை மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை இந்த 1% இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட பல்வேறு இடங்களில் புறக்கணிப்புக்கு உள்ளாகிறார்கள். குறிப்பாக வங்கி பணிகளிலே புறக்கணிக்கப்படுகிறார்கள், கல்வி பணியிலே புறக்கணிக்கப்படுகிறார்கள். இப்படியான சூழ்நிலை இல்லாமல் அனைத்து துறைகளிலும் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு 1% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இப்பொழுது நாம் முன்வைத்திருக்கிறோம். அதேபோல மாநில அரசு அறிவித்துள்ளபடி பார்வையற்றோர் உள்ளிட்ட அனைத்து மாற்றுத்திறனாளிகளின் நிரப்பப்படாத பின்னடைவு பணியிடங்களுக்காக சிறப்பு வேலைவாய்ப்பு நடத்த அறிவிக்கப்பட்ட அரசாணை 2023 வெளிவந்த 20ஆம் நம்பர் அரசாணையை உடனடியாக நடத்திட வேண்டும், அதை அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாம் முன்வைத்திருக்கிறோம். அதேபோல பார்வையற்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை கையாள்வதற்கான பயிற்சியை அளித்திட வேண்டும். குறிப்பாக லேப்டாப் இயக்குவது எப்படி, செல்போனில் இயக்குவது எப்படி, அந்த செல்போனிலே பேப்பர் இருக்குன்னா அதை எப்படி படிக்கலாம், புத்தகத்தை அந்த செல்போனை பயன்படுத்தி எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பயிற்சிகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அதே மாதிரி லேப்டாப் கணினிகள் உள்ளிட்டவற்றை இயக்குவதற்கான பயிற்சிகளும் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அதே போல் இன்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே கூட ஒரு காணொலி போட்டிருக்கேன் போக்குவரத்து துறை சம்பந்தமாக. பேருந்துகள் புதிதாக வாங்கப்படக்கூடிய பல பேருந்துகளிலும் GPRS கருவியானது இணைக்கப்பட்டிருக்கிறது. GPRS கருவிங்கிறது என்ன? நாம் எங்கிருக்கிறோம், எங்கு சென்று கொண்டிருக்கிறோம், எப்பொழுது எந்த இடத்துல இருக்கிறோம் என்கிறது எல்லாம் கண்டறிவதற்காக எல்லா செல்போன்களையுமே இப்போ GPRS கருவி என்பது இருக்குது. லொக்கேஷன்னு போட்டிருக்கோம். அதை ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா நாம் எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோங்கிறத ஆட்டோமேட்டிக்காக அது கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த GPRS கருவியானது இப்பொழுது புதிதாக அரசு வாங்கியிருக்கக்கூடிய விரைவு பேருந்துகளாக இருக்கட்டும், நகர பேருந்துகளாக இருக்கட்டும், எல்லா பேருந்துகளுமே இருக்கிறது. அந்த GPRSஐ பயன்படுத்தி பேருந்து நிறுத்தம் வருவதற்கு ஒரு 500 மீட்டருக்கு முன்னதாக அடுத்த பேருந்து நிறுத்தம் பள்ளவட்டி வருகிறது, பள்ளவட்டி செல்லும் பயணிகள் தயாராக இருக்கவும், அடுத்த பேருந்து நிறுத்தம் கரூர் வருகிறது, கரூர் செல்லும் பயணிகள் தயாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேருந்துக்குள்ள ஒலிபெருக்கி அறிவிப்பு வெளியிட வேண்டும். இந்த ஒலிபெருக்கி அறிவிப்பு வெளியிடாதனால எங்களுக்கு மிகுந்த சிரமங்கள் ஏற்படுகிறது.
அந்த கருவி உள்ள போதும் இப்பொழுது பெரும்பாலான பேருந்துகளில் என்ன சொல்லுது? கதவு திறக்கப்படுகிறது, கதவு மூடப்படுகிறதுங்கிறத இந்த ரெண்டு வார்த்தை தான் வருது, மற்ற எதுவுமே வர்றதில்லை. அதனால் இதை மாற்றி எல்லா பேருந்துகளிலும் இந்த GPRS கருவி இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இதை பயன்படுத்தி பேருந்துகள் நிற்குமிடம் போகுமிடம் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் எந்த பஸ் வருது, இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெயின் வருதுங்கிறத சொல்லுவாங்க, அது எங்கே போகுதுங்கிறத சொல்லுவாங்க, அது எங்கே நிற்கிதுங்கிறத சொல்லுவாங்க. மூன்றாவது பிளாட்ஃபாரத்தில் நிற்கிது, ரெண்டாவது பிளாட்ஃபாரத்தில் நிற்கிதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த பேருந்து நிலையங்களிலும் நமக்கு அதுக்கான வழிகள் இல்லை. அப்போ பேருந்து நிலையங்களில் கரூர் பேருந்து இந்த இடத்துல நிற்கிறது, திருச்சி பேருந்து இந்த இடத்துல நிற்கிறது, சென்னை செல்லும் பேருந்துகள் இந்த இடத்துல நிற்கிறது அப்படின்னு சொல்லி ஒலிபெருக்கி மூலமாக அறிவிப்பு கொடுக்க வேண்டும். அதே போல் உள்ளூர் பேருந்து நிறுத்தங்களும் இத்தனை மணிக்கு பஸ் வரும், இத்தனை மணிக்கு பஸ்ஸு போகும் அப்படிங்கிற அறிவிப்பு செய்யணும். அதே மாதிரி ரோடு கிராஸ் பண்ணுற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாதசாரிகளுக்கான அறிவிப்பை அவங்க ஒலிபெருக்கியில் சொல்லணும். இப்பொழுது சிகப்பு சிக்னல் விழுந்துருச்சு, பச்சை சிக்னல் விழுந்துருச்சு, ஆரஞ்சு சிக்னல் விழுந்துருச்சு, இப்போ பாதசாரிகள் கடக்கலாம், நிற்கலாம், போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒலிபெருக்கி அறிவிப்பு என்பது கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்லையும் சரி, அதே மாதிரி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துலையும் சரி பார்த்தீங்கன்னா ஹியூமன் கைடுன்னு சொல்லக்கூடிய மனித வழிகாட்டி என்பது வச்சுருக்காங்க. அது மாதிரி வந்து எல்லா பேருந்து நிலையங்களிலும் மனித வழிகாட்டி இருக்கணும். அப்படி அது என்னங்க மனித வழிகாட்டி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மனித வழிகாட்டினா என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம அங்கே பஸ் ஸ்டாண்டில் ஒரு என்ட்ரன்ஸில் நம்ம போய் நின்றுட்டோம்னா, நின்றுட்டு அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க பல்வேறு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் அவங்களுக்குன்னு ஒரு அறை என்பது கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அறையில் அதிகாரிகள் இருப்பாங்க. அது மாதிரி வந்து நமக்குன்னு ஒரு அறை ஒதுக்கப்பட்டு அங்கே வந்து நமக்குன்னு ஒரு ஸ்டாஃப் என்பது அலுவலர் என்பது அலுவலரோ ஊழியரோ யாரோ ஒருத்தர் அங்கே இருக்கணும். அங்கே போய் நம்ம முன்னாடி போய் நின்று ஐயா நான் திருச்சிக்கு போகணும், ஐயா நான் திருநெல்வேலிக்கு போகணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க கையை பிடிச்சி கூட்டு வந்து பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு திரும்ப அவங்க அவங்க இடத்துக்கே போயிருக்கணும். இது மாதிரி வந்து எல்லா பேருந்து நிலையங்களிலும் பேருந்து நிறுத்தங்களிலும் நமக்கு ஹியூமன் கைடு என்று சொல்லக்கூடிய மனித வழிகாட்டி கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் நாம் முன் வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நாம் டிவி பார்க்குறோம், அதே மாதிரி தேட்டருக்கு போய் படம் பார்க்குறோம். எல்லா காட்சிகளுமே வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த படத்தில் வரக்கூடிய எல்லா சீன்களும் சரி, இல்லை நாடகத்தில் வரக்கூடிய எல்லா காட்சிகளும் சரி, எல்லாமே வாய்ஸில் வந்துக்கிட்டே இருக்காது. சில காட்சிகள் என்னாங்கன்னா அப்படி மியூசிக்கில் அப்படியே கடந்து போகும், அமைதியாக இருக்கும். அப்போ நம்ம கண் இருக்கிறவங்க பார்க்குற போது என்ன தெரியும்? ஓ, கதாநாயகி அமைதியாக நடந்து வர்றான், ஏதோ பண்ண போகிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அல்லது கதாநாயகி என்னமோ பண்ணுறா, இல்லை வில்லன் வந்து கொடூரமாக கத்தி எடுத்துகிட்டு குத்த வர்றான், அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து அப்படி சைலண்ட் மோடில் கொண்டு வந்து டக்குன்னு அந்த சவுண்டை அப்படி ஏற்றுவாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை என்று வருகிற போது கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு என்ன தெரிய மாட்டேங்குது, என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வசனம் கதாநாயகன் கதாநாயகியோ இல்லை அந்த கதாபாத்திரங்கள் பேசிக்கொண்டிருக்கு.
ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட் மோட்லேயோ அல்லது மியூசிக் மோட்லேயோ வருகிற போது அந்த காட்சிகள் என்னன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த காட்சிகளை தெரிவிப்பதற்கு இப்போ ஏற்கனவே மதுரையில் கூட ஒரு திரையரங்கில் அந்த மாதிரியான ஒரு முயற்சி என்பது பண்ணாங்க, ஒரு வரவேற்கத்தக்க முயற்சி பண்ணாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வருகிறது காதில் ஒரு ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து அந்த ஹெட்ஃபோனில் வந்து அந்த காட்சி வரும், அந்த சைலண்ட் மோடு வருகிறது மட்டும் சொல்லும், இந்த மாதிரி வில்லன் வந்து கத்தி எடுத்துகிட்டு குத்த வர்றான், அதுக்கு தான் இப்படி மியூசிக் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா திரையரங்குகளிலும் இது மாதிரியான ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் பார்வையற்றவர்களுக்கு. பார்வையற்றவர்கள் என்றால் வீட்டில் தான் முடங்கி கிடக்கணும், எதுவுமே செய்யக்கூடாது, அவங்களுக்குன்னு ஆசாபாசங்கள் இருக்கக்கூடாது, அவங்களுக்குன்னு எந்த விதமான சுக துக்கங்களும் இருக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் அவன் வந்து வீட்டில் இருந்து அடிமையாகவே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலான மனுஷன் என்னென்ன செய்வான்? படம் பார்ப்பான், பாட்டு பாடுவான், ஆடுவான், ஓடுவான், டான்ஸ் ஆடுவான். அது மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் எங்களுக்கும் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்களும் திரைப்படத்துக்கு போகணும், திரைத்துறைக்கு போகணும், திரைப்படங்களை பார்க்கணும் அப்படின்னா எங்களுக்கான இந்த வசதிகளை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் பிரதானமாக வச்சிருக்கோம். இப்படியாக பல்வேறு விஷயங்கள் சொல்லுவதோடு மட்டுமில்ல, கடைசியாக வந்து 2007ஆம் ஆண்டு நடவடிக்கப்பட்ட சர்வதேச உரிமை பிரகடனத்தின்படி இந்தியாவில் மாற்றுத்திறனாளிகள் சட்டம் 2016 உருவாகியுள்ள சூழ்நிலையில் நவீன தொழில்நுட்பம் கொடுத்துள்ள வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி இவ்வுலகில் உள்ள வசதி வாய்ப்புகளை அனைத்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் கிடைத்திட செய்வதோடு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துவதோடு சனாதன இழிவு ஒழித்த சுயமரியாதை மக்களை கொண்டு சமூக நீதி படைத்த சமத்துவ சமூகம் மிளர்ந்திட அரசுகளும் பொது சமூகமும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமாக கடைசியாக என்ன சொல்லியிருக்கோம்? அதாவது நவீன தொழில்நுட்பம் கொடுத்துள்ள வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி அப்படிங்கிறோம். நவீன தொழில்நுட்பம்னா என்ன? நேற்று நான் பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தேன். இந்த போராட்டம் முடிந்த பிறகு மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர்கிட்ட நான் வந்து அந்த பார்வை மாற்றுத்திறனாளி எல்லாரையும் கூட்டு போய் பேச்சுவார்த்தைக்கு கொண்டு போய் அழைச்சிட்டு போயிருந்தேன். அப்போ அங்கே இருந்த ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி சொன்னார், இப்போ நவீன தொழில்நுட்பத்தோட கண்ணாடி வந்திருக்குது. அந்த கண்ணாடி வந்து நாம் அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கண்ணாடி வந்து ஒரு வித்தியாசமான கண்ணாடி. அந்த கண்ணாடி வந்து கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா வரைக்கும் வரும். அதுக்குன்னு அந்த கண்ணாடிக்குன்னு தனியாக ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை வந்து நாம் வச்சிருக்கக்கூடிய செல்ஃபோனோட இணைச்சிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆன் பண்ணி ஹெட்ஃபோனை நம்ம காதில் மாட்டிக்கணும். அப்படி மாட்டிக்கிட்டு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செல்ஃபோன் நம்ம கையில் இருக்கணும், செல்ஃபோனில் ப்ளூடூத் ஆனில் இருக்கணும், நெட்டு கனெக்ஷன் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனை ப்ளூடூத்தில் ஆன் பண்ணி காதில் மாட்டிட்டு அந்த கண்ணாடி நீங்கள் மாட்டிட்டு நடக்கிற போது பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பரோ அல்லது யாராவது ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா அவங்கள ஏற்கனவே நாம் புகைப்படம் எடுத்து இந்த கண்ணாடியின் வழியாக புகைப்படம் எடுத்து அவர் பேரை போட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எதிரால் வந்தார்னா இந்த நபர் ஆறுமுகம் வந்து கொண்டிருக்கிறார், ஆறுமுகம் வந்து ராமசாமி வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத அதில் சொல்லுமா. அதே மாதிரி ஒரு புத்தகத்தை எடுத்து நம்ம விரித்து பார்த்தோம் அப்படின்னா அதை டக்குன்னு உடனே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அது வந்து அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அதை எடுத்து சொல்லும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நடந்து போகும்போது இந்த பக்கம் பள்ளம் இருக்குது, இந்த பக்கம் மேடு இருக்குது, இந்த மாதிரி இந்த பக்கம் போகாதீங்க, அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி வாய்ஸில் அது ஆட்டோமேட்டிக்காக அது சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பெரிய சிறப்பம்சங்கள்லாம் அந்த கண்ணாடியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்லையும் கூட நவீன ஸ்டிக்குகள் வந்திருக்கு. நவீன ஸ்டிக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இப்போ பெரும்பாலும் புஷ் வச்சு தான் வருது. அந்த புஷ்ஷும் வந்து தரமில்லாத புஷ்ஷாக இருக்குது. அதுக்கு பதிலாக உருண்டு போகக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் இப்படி இப்படி உருட்டி உருட்டி வருகிற போது இப்படி இப்படி கையை ஆட்டி ஆட்டி நடக்கிற போது அந்த கீழே வந்து ரோலிங் முறையில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து முதலெல்லாம் வந்து ஸ்டிக்கு நல்லா தரமாக கொடுத்தாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப லேசாக கொடுக்குறாங்க. இப்படி நாங்கள் இப்படி திருப்பும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது சைக்கிள் ஈக்கிள் இருக்குன்னா அந்த கம்பியில் போய் மாட்டிக்குது, நாங்கள் இழுக்கும் போது அது வளைஞ்சு போயிடுது. அப்போ அதை நாங்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையாக இருக்குது. முதலெல்லாம் 2016 கொடுத்த ஸ்டிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஆண்டுகள் வரைக்கும் எங்களுக்கு தாங்குச்சு. ஆனால் இப்போ கொடுக்கக்கூடிய பார்வை மாற்றுத்திறனாளி கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் கூட எங்களுக்கு தாங்க மாட்டேங்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி இப்போ நவீன தொழில்நுட்பத்தோட வைப்ரேஷன் வரும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதில்லை. கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து சிறப்பு வழிகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நாம் சொல்கிறோம், நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பார்வை மாற்றுத்திறனாளிகளும் எல்லா வகையான வேலைகளையும் செய்யக்கூடிய வகையிலே அவர்களுக்கான வடிவமைப்பை ஏற்படுத்தணும். அந்த கண்ணாடியில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, நாம் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோங்கிறது முதற்கொண்டு அது சொல்லுமா. நம்ம ஒரு பீரோவை திறந்தோம்னாலே போதும், நமக்கு இந்த கலர் வேணும் அந்த கலர் வேணுங்கிறது நமக்கு தெரியும், துணிமணி எதை எடுக்கணுங்கிறது. அப்போ இந்த கண்ணாடியை போட்டுட்டு பீரோவை திறந்து பார்த்தோம்னா இது பச்சை கலர், இது மஞ்சள் கலர், இது சிவப்பு கலர், இது கருப்பு கலர்னு அதுவே சொல்லுமா. அப்போ நமக்கு எது தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து கையில் வச்சுட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இது சிவப்பு கலர் சட்டை, இது பச்சை கலர் சட்டை, இது ப்ளூ கலர் சட்டை அப்படின்னு சொல்லுமா. இதெல்லாம் வந்து அந்த கண்ணாடியில் இருக்குது. அந்த கண்ணாடி எப்படி செயல்படுது என்ன ஏதுங்கிறது இன்னொரு நாளைக்கு அந்த கண்ணாடி நம்ம கைக்கு கிடைச்ச பிறகு நம்ம அதை நம்ம விரிவாக நம்ம சொல்லலாம். இது பெரும்பகுதி யாருக்கு பயன்படும் அப்படின்னா குறிப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பெரும்பகுதி பயன்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்வை மாற்றுத்திறனாளிகளில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளில், அதாவது பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கென பிரத்யேகமாக தமிழக அரசால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகளில் பயில்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் லேப்டாப் இலவசமாக வழங்கப்படுகிறது. மற்ற பள்ளிகளில் அல்லது அரசனுடைய உதவி பெறாத பள்ளிகளிலேயோ படிக்கிற மாணவர்களுக்கு தனியார் பள்ளிகளுக்கோ அல்லது சாதாரண ஸ்கூலில் நார்மல் பள்ளி பசங்க படிக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கோ, அது அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியாக இருந்தாலும் லேப்டாப் என்பது கொடுக்கப்படுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகமாக நாங்கள் கருதுகிறோம். எல்லாரும் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளியில் போய் படிக்க வைக்கிறது, எல்லாரும் கோயம்புத்தூரில் கொண்டு போய் பள்ளியில் படிக்க வைக்கிறது அப்படிங்கிறது மாநிலத்தில் என்ன மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடமாக நடந்துட்டு இருக்குது பார்வையற்றவர்களுக்கு, மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரியாக பார்வையற்றவர்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது 2-3 ஸ்கூலு. அந்த 2-3 ஸ்கூலில் வந்து எல்லா பார்வை மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோரும் பாவ பிள்ளை வந்து போய் படிக்கட்டுன்னு விட்டுருவாங்களா? அந்த பிள்ளையுடைய பாதுகாப்பை யோசிப்பாங்க, அந்த பிள்ளை எப்படி தனியாக செய்யும், தனியாக வேலை செய்யும் அப்படிங்கலாம் யோசிப்பாங்க. ஒரு சில பெற்றோர் தான் விடுவாங்க. அப்போ ஒரு சில பெற்றோர் என்ன செய்வாங்க, பக்கத்தில் கூடிய தனியார் பள்ளிகள்லையோ இல்லை அரசு உதவி பெறும் பள்ளியிலோ ஏதோ ஒரு பள்ளியில் படிக்க வைப்பாங்களே ஒழிய, அப்போ இதில் வந்து நான் நேரடியாக படிக்கக்கூடிய அந்த ஸ்கூலில் மட்டும்தான் நான் கொடுப்பேன், மற்ற ஸ்கூலுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்கும் படிக்கின்ற மாணவர்கள் எல்லாருக்குமே அவர்கள் எங்கே படித்தாலும் அவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் கேட்டாலும் இவருக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல, ஒவ்வொரு அதிகாரிக்கும் ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதிக்குட்பட்டு தான் அவங்க வந்து வேலை செய்ய முடியும். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய தகுதிக்குட்பட்டு நான் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன். மற்ற எல்லா விஷயங்களையும் மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாநில மாற்றுத்திறனாளி ஆணையருக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நாங்கள் கடிதத்திலே நாங்கள் தெரிவிக்கிறோம் என்று சொன்ன அடிப்படையிலே இந்த போராட்டமானது முடிவிட்டிருக்கிறது. மிக வெற்றிகரமான தமிழகத்தில் முதல் முறையாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இந்த போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். மாநிலம் முழுக்க ஒரு 5000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த போராட்டங்களை பங்கெடுத்திருக்கிறார்கள் என்பது கூடுதல் சிறப்பு என்கிற அடிப்படையிலே இந்த போராட்டம் மிக வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது என்பதை இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.